Karur மாவட்டத்தை சேர்ந்த பனிரெண்டு வீரர் வீராங்கனைகள் பென்காசிலாட் தேசிய போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் கரூர் கிச்சாஸ் அகாடமி சார்பில் பதினைந்து பேர் பங்கேற்று சிறப்பாக விளையாடினர். அதில் பனிரெண்டு பேர் கர்நாடக மாநிலம் கோபால் பகுதியில் வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்த வீரர்கள் வெற்றி பெற்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் பெற்றோர்கள் வாழ்த்தியுள்ளனர். மேலும் ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அரசு கூடுதல் ஊக்கத்திட்டங்கள் வழங்க வேண்டும் என மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பயிற்சியாளர் வீரமணி கோரிக்கை விடுத்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டத்தில் கிச்சாஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மாணவர்கள் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான பென்காக்சிலாட் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு பன்னெண்டு பேர் கோல்டு மெடல் அடித்தாங்க. இதை வந்து ஆஹ், அகில இந்திய பென்காக்சிலாட் துணைத் தலைவர் திரு ஜி பி மகேஷ் பாபு அவர் தலைமையில் நடைபெற்றது. இப்பொழுது அந்த பன்னெண்டு பேரும் கர்நாடகாவில் நடைபெற இருக்கின்ற இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாள் நடைபெற இருக்கின்ற பென்காக்சிலாட் போட்டிக்கு கரூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பன்னெண்டு மாணவர்கள் தேசிய அளவிலான பென்காக்சிலாட் போட்டியில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை ஆஹ், பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அனைத்தும் ஆஹ், கரூர் மாவட்டத்தில் கிச்சாஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சி பெற்ற மாணவர்கள். இதற்கு பயிற்சியாளர் திரு எம் வீரமணியும் செயலாளர் ஆகிய எம் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நானும் மற்றும் ஆஹ், பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து மாணவர்களை வழி அனுப்பி வைக்கிறோம். கண்டிப்பாக கரூர் மாவட்டத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் இம்மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பென்காசிலாட் பயிற்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது கேலோ இந்தியா மேட்ச் அதில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விளையாட்டாகும் இந்தோனேசியா கேமு. இது மிகப்பெரிய அளவில் இந்த அஹ், தமிழ்நாடு ஃபுல்லாக மற்ற அகில இந்திய எல்லா பக்கமும் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வந்து எண்பத்தி நாலு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அது கரூர் மாவட்டத்தில் பன்னெண்டு பேர் கர்நாடகா நடைபெறுகின்ற மாநில அள- தேசிய அளவிலான பென்காசிலாட் போட்டிக்கு தகுதி பெற்றார்கள் என்று பெருமையுடன் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கர்நாடகத்துல எந்த இடம்? அது தெரியணும்ல. அது ஒரு சில பேத்துக்கு தெரியாது, அது என்ன பதிலும் தெரியாது.
ஆமாம் ஆமாம்
அது என்ன விளையாட்டு போட்டிங்கிறத சொல்லுங்க.
ஓகே, அதாவது பென்காஸ்லாட் போட்டி என்பது ஒரு கராத்தே போன்று இதுவும் ஒரு தற்காப்பு கலை பயிற்சி தான். அதாவது ஜூடோ, கராத்தே, கபடி இதெல்லாம் மிங்கிளாகி வரும். இது மிக சிறந்த ஒரு தற்காப்பு கலை பயிற்சி. இந்த பென்காஸ்லாட் போட்டியினால் விழுப்புரத்தை சென்ற ஒரு மாணவனுக்கு வந்து ஆஹ், அரசு வேலை கிடைத்துள்ளது. மத்திய கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா ஒரு அரசு வேலை கிடைச்சிருக்குது. அது அனைத்து மாணவர்கள் தெரிந்து கொண்டு தா- தானும் பயிற்சி பெற்று ஈஸியாக அதை கவர்மெண்ட் வேலை வந்து ஈஸியாக எப்படி வாங்குறத இந்த மாதிரி ஒரு சில போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றால் அனைத்து மாணவர்களும் சிறப்பாக, ஏழை எளிய மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்புகளும் ரொம்ப திண்டாடிட்டு இருக்காங்க. அது ஸ்போர்ட்ஸ் மூலிமா ஜெயிச்சு வெளில வந்தால் அவங்க வந்து ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்தை பதிவிடுறேங்க. இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.